தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் இனி இரண்டு நாட்களே தேர்தலுக்குள்ள நிலையில் அரசு வழங்கும் பூத் ஸ்லிப் முறையாக வழங்கப்படாததால் வாக்காளர்கள் வாக்குச்சீட்டு செலுத்தும் போது பூத் ஸ்லிப் கொண்டு செல்லவில்லை எனில் வாக்கு முறையில் காலதாமதம் ஏற்படும். இதனால் பொதுமக்கள் மன உளைச்சலுக்கு ஆளாவார்கள். ஆகவே உடனடியாக பூத் ஸ்லிப்பை வழங்காத இடங்களில் இந்த இரண்டு நாட்களில் அனைத்து மக்களுக்கும் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு பெற உடனடியாக பூத் ஸ்லிப் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியாளருமான அவர்களுக்கு சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அனைத்து செய்தியாளர்களுக்கும் ஆட்சியர் அடையாள அட்டை வழங்க நடவடிக்கை எடு. ஆர்ப்பாட்டம், பத்திரிகையாளர்களின் ஆர்ப்பாட்டம், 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 பத்திரிகையாளர்களின் ஆர்ப்பாட்டம். போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம், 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 வெற்றி பெறும் வரை போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம். பத்திரிகையாளர் அனைவரும் ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம். பத்திரிகையாளர் அனைவரும் ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம்.